மறுதேர்தல் அப்படின்றத வந்து நாங்கள் வந்து அந்த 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 கோரிக்கையை வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லிட்டோம், நாங்கள் பரிசீலித்து அதில் தீர்ப்பு சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
செய்ய முடியுங்களா? ம் ம்
இப்போ பிஜேபி பண்ண ஒரு ஃப்ராடு வேலை இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் அம்பலத்துக்கு வந்திருக்கு.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து நோட்டாவும் வாபஸ் வாங்கிருச்சா சொல்லு, பிஜேபிக்காரன் அதை கூட யாராவது செட் பண்ணி நோட்டாவே இங்கே வாபஸ் வாங்கிருச்சு அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. அவங்க அது மாதிரி இன்னைக்கு தோல்வி பயத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நோட்டாவுக்கும் பிஜேபிக்கும் போட்டி அப்படின்ற முறையில் வச்சு மக்கள் நிராகரிக்கிறாங்களா? மக்களோட ரைட் டு ரிஜெக்ட், ஒரு வேட்பாளரை நிராகரிப்பதற்கான உரிமை மக்களுக்கு இருக்கு. அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டு மறுதேர்தல் நடத்த உத்தரவு போடணும் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ப்ரேயர்.
ஓகே.
ரெண்டாவது, இந்த கேண்டிடேட் எல்லாம் நின்றுருக்காங்கல்ல, இவன்லாம் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனவன்னு அறிவிச்சிடணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. If the right to vote is a statutory right, then the right to reject a candidate is a fundamental right of speech and expression under the constitution. ஓட்டு போடுறது சட்டப்படியான உரிமைனா நிராகரிக்கிறதும் அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமை.
ஓ, ஆமா, 7 பேரை வாபஸ் வாங்கிருக்காங்க.
எலெக்ஷன் நின்று ஜெயிக்க வேண்டியதானே? சுயேட்சை 7 பேரையும் நீ காசு கொடுத்தோ மிரட்டியோ வாபஸ் வாங்க வச்சிருக்கிற. சரி, அதை தாண்டி ஒரு பிரச்சனை, அது சங்கிகளுக்கு அறிவில்லைன்றதுக்கு உதாரணம் வந்து அதை தாண்டி ஒரு பிரச்சனை. இப்போ நோட்டான்னு ஒன்று இருக்குது.
ஆமா
அமித்ஷா பேசுனது 100% அப்படி தான் எடுத்துக்கிற முடியும். அவர்கள் இன்னைக்கு தேர்தலுக்காக சொல்றதுன்னா இன்னைக்கு வடநாட்டில் கலர் நிலவரம் வேறையா இருக்கு. சரி, நான் இதை இன்னொன்று கேட்குறேன், சாதிவாரி கணக்குறேன் எதுக்குறேன்? சரி, முஸ்லீம் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அயோக்கியம் தானே? அவங்க இந்த நாட்டில் குடிமக்கள் தானே, இந்த நாட்டின் குடிமக்கள் தானே. இன்னைக்கு மோடி நேற்று அமித்ஷா கேட்டிருக்காரு, சரியத் சட்டத்தின்படி ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படின்னு. யார் சொன்னா அப்படி?
भारतीय जनता पार्टी की सरकार बनेगी तो एक गैर संवैधानिक एससी, एसटी और ओबीसी का है, वो रिजर्वेशन को हम समाप्त कर देंगे, रिजर्वेशन को हम समाप्त कर देंगे।
மேல் சாதியை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கறது சாதி ரீதியான இடஒதுக்கீடு தான். அப்போ மெரிட்டுன்னு பேசுனது என்னாச்சுன்னா, எல்லா பார்ப்பனர்களும் எல்லா RSS எல்லாரும் அதுவரை மெரிட்டில் பேசுகிற அத்தனை பேர் வாய மூடிட்டான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட பேச்சு பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ அமித்ஷா பேசிய பழைய வீடியோ ஒன்றும் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிருக்கிறது. குறிப்பாக ஓபிசி அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக பேசியிருக்காரு. முஸ்லீம்களுடைய அந்த இடஒதுக்கீட்டுலாம் பறித்து ஓபிசி கொடுக்கின்ற பேசி வைரல் ஆகிருக்கிறது. அது பல பேசலைங்கிறாங்க, பேசிட்டாங்கன்ற எந்த அளவுக்கு தெரியல. அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக அவர் பேசிட்டு பார்க்குறீங்க.
அதாவது அமித்ஷா பேச்சு குறித்து ரெண்டு விதமான கருத்து வந்து ST, SC, ST, OBC பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகம், பழங்குடி சமூகத்தின் இடஒதுக்கீட்டை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஒழிப்போம் அப்படி பேசினதா ஒரு செய்தி வந்து வருது.
ஆமா,
அதுக்கப்புறம் இப்போ பிஜேபியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அமித்ஷா அப்படி பேசலை, முஸ்லீம் இடஒதுக்கீட்டை வந்து ஒழிப்பேன், ஒழிச்சிட்டு அதை வந்து இவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு பேசினாரு அப்படின்னு வந்து பிஜேபி தரப்புல இப்போ வந்து விளக்கம்னு சொல்கிறாங்க.
சரி.
எப்படி எடுத்துக்கிட்டாலும் இடஒதுக்கீடு ஒரு பிரிவினருக்கு இருக்கிறத ஒழிக்கிறது அப்படின்றது தவறு தான் ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியோட கொள்கையை இடஒதுக்கீட்டை ஒழிப்பது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்
அது ஃபால்ஸாக வந்துருச்சா இல்லையான்றதை தாண்டி இடஒதுக்கீடு தொடர்பான பிஜேபியின் வரலாறு என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, பழைய வரலாறு ஒன்று, புதிய வரலாறு ஒன்று, ரெண்டு இருக்குது. பழைய வரலாற்றில் மண்டல் கமிஷன் கொண்டு வருகிற போது பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு ஒன்றிய அரசின் துறைகளில் வேலைவாய்ப்பு கொண்டு வர்றதுக்கு மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு.
ம்
அங்கே முதல்ல வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து அரசியல் சட்டத்தின் போதே அமைக்கப்பட்டது. ஆனால் வந்து யாரும் பண்ணலை. தொடர்ந்து ஒரு முயற்சிக்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அமைச்சு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து விபி சிங் காலத்தில் தான் அவர் வந்து அமலுக்கு வந்து கொண்டு வர்றாரு.
ஆமா
கொண்டு வரும்போது இந்த சங்கிகள் என்ன பண்ணாங்க, ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து மெரிட்டில் தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரத்தை வந்து பண்ணாங்க. மாணவர் போராட்டம் நடந்துச்சு, தீக்குளி போராட்டம் நடந்துச்சு, தெருவை கூட்டி வந்து இந்த வேலையெல்லாம் வந்து தாழ்ந்த சாதி தான் செய்யணும் அப்படின்லாம் வந்து காட்டினாங்க. விபி சிங்கின் ஆட்சியை கவிழ்த்தார்கள். இன்னைக்கு சொல்றாருல, இடஒதுக்கீட்டை வந்து நாங்கள் ஒழிக்க மாட்டோம்னு ஒரு பிஜேபி விளக்கம்.
ஆமா.
இந்த இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தாங்க. விபி சிங் அன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வர மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவர் ஆட்சி 5 வருஷம் நீடிச்சிருந்திருக்கும். ஆனால் அவர் உறுதியாக கொள்கையில் வந்து நின்னார். அதனால தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரிசர்வேஷன் கிடைச்சது காரணம். இப்போ அன்னைக்கு மிகப்பெரிய கலவரத்தை பண்ணி அதற்காக அதுக்கு போட்டியாக தான் ராம ஜென்ம பூமி இயக்கம், ராமர் கோயில் இயக்கமே பிஜேபி வந்து தொடங்குச்சு இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறதுக்கு. அதை தாண்டி இடஒதுக்கீடு வந்துருச்சுன்னு வைங்க.
ரத யாத்திரை நடந்துச்சு, ரத யாத்திரை.
ஆமாம், அதை நோக்கி இடஒதுக்கீடு இங்கிட்டு ஒரு இடஒதுக்கீடு தமிழ்நாடு இந்த மாநிலம் மட்டும்தான் போராட்டம். மற்றவ வடநாட்டில் பூரா முழுக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் முன்னிடத்தில் அதுக்கு எதிர்ப்பு போராட்டம், இடஒதுக்கீட்டுக்கு இங்கிட்ட ஆதரவு, எதிர்ப்பு. அதை மடைமாற்றுவதற்காக அயோத்தியில் வந்து ராம ஜென்ம பூமி இயக்கத்தை அத்வானி தொடங்கி நாடு முழுவதும் ரத யாத்திரை, அது ரத்த யாத்திரையாக வந்து மாறுச்சு. அப்போ இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ராமனின் பெயரால் ரத்த யாத்திரை நடத்தியவர்கள் தான் இந்த சங்கி கூட்டம் அப்படின்றது பழைய வரலாறு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து திரும்ப இடஒதுக்கீடு அமலாயிருச்சு, வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு. வந்த பிறகு எப்பயுமே இவர்கள் வந்து பார்ப்பனர்களும் அதே போல் மேல்தட்டு வர்க்கத்தை சேர்ந்த குறிப்பாக பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எப்பயுமே பேசிட்டே வந்தாங்க.
அவங்க சொல்கிறது என்னென்னா, மெரிட்டில் வந்து தான் எடுக்கணும், இடஒதுக்கீடு வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்காக வேறு ஒரு திட்டத்தை வந்து பிஜேபி கொண்டு வந்துச்சு. அதுதான் 10% இடஒதுக்கீடு, EWS, economically weaker செக்ஷனுக்கான இடஒதுக்கீடுன்னு சொல்லப்பட்ட ஒரு மோசடியான இடஒதுக்கீடு.
EW சொல்றீங்க.
உண்மையில் என்னன்னா உயர் சாதியினருக்கான, அதாவது மேல் சாதியினருக்கான இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடுன்ற கான்செப்டே தலைகீழாக புரட்டி போட்டாங்க. அதாவது இடஒதுக்கீடு வந்து சாதியால் ஒரு குழுவாக சாதியாக உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு அந்த அடிப்படையில் வந்து ஒரு கூட்டுத்துவத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறது அப்படின்றதான் கான்செப்டு. அது இடஒதுக்கீடு கூட கிடையாது, இட பங்கீடு. இந்த நாட்டில் அரசு துறை இருக்குது, நிர்வாக நீதித்துறை இருக்குது, இது எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற பிரதிநிதித்துவ ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் இடஒதுக்கீடு. ஆனால் அந்த பாஜக எப்படி மாற்றினான்னா, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் நுட்பமாக அதில் இடஒதுக்கீடு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் உண்மையிலே நம்மளுக்கு சொல்கிறத சாதி வாரியாக இடஒதுக்கீடு, சாதி இடஒதுக்கீடுன்றான். அவனுக்கு சொல்கிற போது அது சாதி ஒதுக்கீடு இல்லையா? சாதி ஒதுக்கீடு தானே. ஆனால் ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, ஏழைகளுக்குன்னா எல்லா ஜாதி ஏழைக்கும் கொடு, ஏன் எல்லா ஜாதி ஏழைக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு உச்சநீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் வந்து கேட்டாங்க.
கேட்டாங்க.
அதுக்கு இன்னைக்கு வரையும் அவங்கள்ட்ட பதில் இல்லை. இப்போ மேல் சாதியை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கறது சாதி ரீதியான இடஒதுக்கீடு தான். அப்போ மெரிட்டுன்னு பேசுனது என்னாச்சுன்னா, எல்லா பார்ப்பனர்களும் எல்லா ஆர்எஸ்எஸ் எல்லாரும் அது வரை மெரிட்டில் பேசுகிற அத்தனை பேர் வாய மூடிட்டான். அப்போ இந்த 10% இடஒதுக்கீடு அப்படின்னு கொண்டு வந்ததே, அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்ததே, 103வது சட்ட திருத்தமே இடஒதுக்கீட்டை மறைமுகமாக ஒழிக்கும் முயற்சியின் முதற்கட்டம் தான் அது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா அது டோட்டலாக வந்து கொஞ்சம் அந்த எண்ணிக்கையை கூட்டுவாங்க, அடுத்து எண்ணிக்கை கூட்டிக்கிட்டே போய் மற்றதை வந்து காலி பண்ணுவாங்க. அப்போ இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் என்பது பாஜகவின் கொள்கை. 2015 RSS தலைவர் மோகன் பகவத் இதை வந்து இடஒதுக்கீட்டு கொள்கையை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டாவது 10% இடஒதுக்கீடு தீர்ப்பில் நீதிபதி JP Pardiwala வந்து எவ்வளோ காலத்துக்கு இடஒதுக்கீடு வந்து வச்சுருப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பிஜேபி என்னைக்காவது அதை கண்டிச்சிருக்கா? நான் இன்னொன்று கேட்குறேன், நீ இடஒதுக்கீட்டுக்காக ஆதரவாக பேசுகிறவன் அப்படின்னு நீ சொல்கிறைய, சரி, நீதித்துறையில் வந்து இடஒதுக்கீடு கொடு, உயர் நீதித்துறையில் இன்னைக்கு வரைய சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டில் ரிசர்வேஷன் கிடையாது.
ம்
அப்போ இங்கே குரூப் 1, 2 இது மாதிரி இதில் குறிப்பாக வந்து முக்கியமான அதிகாரிகள், அதாவது பிரதமர் அலுவலகம் எடுத்துக்கோங்க, ஜனாதிபதி அலுவலகம் எடுத்துக்கோங்க, இங்கேயெல்லாம் ரிசர்வேஷன் கிடையாது.
ம்
ஐஐடி ரிசர்வேஷன் கிடையாது, ஐஐஎம் ரிசர்வேஷன் கிடையாது. அப்போ அங்கேயெல்லாம் ஏன் ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டோம்? அப்போ இது பூரா அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. எல்லாத்துலேயும் ரிசர்வேஷன் வேணும், ரிசர்வேஷன்றது இட பங்கீடு வேணும்னு நம்ம வந்து கேட்குறோம். இப்போ பிஜேபி யோக்கியமாக இருந்தால், இடஒதுக்கீடு ஆதரிக்கிற கட்சியாக இருந்தால் எல்லாத்துலேயும் இடஒதுக்கீடு கொடு, ஜுடிஷியரியில் முதல்ல கொடு, ஏன் கொடுக்க மாட்டேற? அப்போ அவர்கள் நோக்கம் என்பது இடஒதுக்கீடு தருவது அல்ல, இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவானவர்கள் அல்ல, இடஒதுக்கீட்டுக்கு நேர் எதிரானவர்கள் என்பதால் அவர்கள் அடிப்படை சித்தாந்த கோட்பாடு. அவங்க என்ன இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கணுன்றா மனு தர்ம அடிப்படையில், வர்ணாசிரம தர்ம அடிப்படையில் என்ன சிஸ்டம் இருந்துச்சோ அதுதான் கொண்டு வரணும் அப்படின்னு நான் சொல்ல, ஆர்எஸ்எஸோட ஆர்கனைசர் பத்திரிகை 1949 நவம்பர் 26 அரசியல் சட்டத்தை நாம் ஏற்கிறோம் இந்திய நாட்டில். அதில் SC ST reservation இருக்குது. அப்போ ஜூலை மாதம் வந்து ஆர்கனைஸ் பத்திரிகையில் எழுதுறாங்க, இந்திய அரசியல் சட்டம் என்பது அது வந்து நம்ம நாட்டுக்கானது கிடையாது, அமெரிக்கா, இங்கே கனடா, ஜெர்மன் நாடுகளிலிருந்து எழுதப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுக்கான அடிப்படை சட்டம் என்பது மனுதர்மம். இன்னும் வேற வேத புராண இலக்கியங்கள் தான் வந்து நம்ம நாட்டுக்கான அடிப்படையான சட்டம். இதிலிருந்து இந்த அரசியல் சட்ட நிபுணர்கள் அம்பேத்கர் உள்ளிட்டோர் வந்து எதையுமே எடுத்துக்கிறல, இது நம்ம நாட்டுக்கு சொந்தமானது கிடையாது, இதை நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்தியாவில் இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான இந்துக்கள் வந்து மனு தர்மத்தை தான் பின்பற்றுறாங்க. அதுதான் அதன் அடிப்படையிலான வர்ணாசிரம தர்மம் தான் இந்திய சட்டமாக வந்து மாறணும் அப்படின்னு வந்து அவங்க அன்னைக்கே எழுதுனாங்க. இப்போ கடந்த 2-3 வருஷமாக கூட இந்தியனைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி, நீதித்துறை இந்தியமயமாக்குவோம் அப்படின்னு சோர்ஸு, அதாவது அரசியல் சட்டத்தை பார்க்காம வேதம் புராணங்களை பார்த்து தீர்ப்பு சொல்கிறோம் அப்படின்ற ஒரு மரபை பாஜக வந்து உள்ளுக்குள்ளே வந்து திணிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
வந்தது.
அப்போ மொத்தத்தில் வந்து இடஒதுக்கீட்டை இவர்கள் வந்து உறுதியாக ஒழிப்பார்கள், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. சரி, முஸ்லீம்க்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அயோக்கியம் தானே? அவங்க இந்த நாட்டில் குடிமக்கள் தானே, இந்த நாட்டின் குடிமக்கள் தானே. இன்னைக்கு மோடி நேற்று அமித்ஷா கேட்டிருக்காரு, சரியத் சட்டத்தின்படி ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படின்னு. யார் சொன்னா அப்படி? சரியத் சட்டம் ஃபாலோ பண்ணி யாரும் சொன்னாங்களா? காங்கிரஸ் அப்படி சொன்ன மாதிரி கற்பனையாக பொய்யா வந்து அடிச்சு விடுறாங்க. தோல்வி பயத்தில் என்னென்னமோ பேசுறாங்க. அதில் தான் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை வருது. இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேணும், எல்லாரும் தான் கொடுக்கணும். அது எப்படி அதை மறுக்க முடியும்? பார்ப்பனருக்கு நீ கொடுப்ப, மேல்சாதிக்காரனுக்கு கொடுப்ப, பின்தங்கிய எதுலையுமே வந்து அவங்க வந்து அரசு பணியில் ஒரு 4% கூட கிடையாது, மிலிட்ரியில் கிடையாது, இங்கே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல கிடையாது, ஜுடிஷியரியில் கிடையாது, எல்லாமே 5% கீழே தான் அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? என்ன பிரச்சனை அதில்? கொடுக்க மாட்டேன்னு இந்த நாட்டில் ஒரு சொல்லி அரசியல் நடத்த முடியுதுன்னா அது பச்சை அயோக்கியத்தனம், அரசியல் சட்டத்துக்கு எதிரானது.
அமித்ஷா பேசுனா அப்படிதான் எடுத்துக்க முடியுமா?
அமித்ஷா பேசுனது 100% அப்படி தான் எடுத்துக்கிற முடியும். அவர்கள் இன்னைக்கு தேர்தலுக்காக சொல்றதுன்னா இன்னைக்கு வடநாட்டில் கள நிலவரம் வேறையா இருக்கு. சரி, நான் இதை இன்னொன்று கேட்குறேன், சாதிவாரி கணக்குறேன் எதுக்குறேன்?
ம்.
இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம்னு நீ சொன்னீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எதுக்கணும்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை பேஸ் பண்ணி தான் ரிசர்வேஷன் கொடுக்க முடியும்.
ராகுல் அதை லட்சியம்ன்றாரு, மோடி வந்து சாதிப்புல உருவாக்குன்னு சொல்றாரு.
அப்போ தெரிஞ்சிச்சா யோக்கியதை, பிஜேபியோட யோக்கியதை என்னன்னு தெரிஞ்சது. சாதிவாரி கணக்கெடுப்பை ராகுல் கேட்கறது திராவிட இயக்கம் தான் அந்த கான்செப்டை முன் வச்சு, அந்த கான்செப்டை இன்னைக்கு இந்தியா முழுவதும் காங்கிரஸால் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த கான்செப்ட் போகிறது அவங்களுக்கு பயங்கர பிரச்சனை. இப்போ தென்னிந்தியாவின் கான்செப்ட் அது வந்து சமூக நீதி கோட்பாடு, வட இந்தியா முழுவதும் குறிப்பாக அதுக்கு நேர் எதிராக இருந்த காங்கிரஸ் கட்சி சமூக நீதி கோட்பாட்டை கையில் எடுத்திருக்கிறது அப்படின்றதா இன்னைக்கு சங்கிகளுக்கு மிகப்பெரிய உதறலா வந்து மாறி இருக்கு. இப்போ இந்த கோட்பாடு பெரியார் அங்கே போறாருன்றதா அவனுக்கு பயம். அதனால தான் இன்னைக்கு வந்து உளர்றாங்க, நாங்கள் வந்து ரிசர்வேஷன்லாம் காலி பண்ண மாட்டோம், நாங்கள் அரசியல் சட்டத்தை மாற்ற மாட்டோம், இப்படி எல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவர்கள் உண்மையான நோக்கம், இதுக்கு முன்னாடி பலரும் பிஜேபி எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முக்கியமான நிர்வாகிகள், என் குடியரசு துணைத் தலைவரே பேசியிருக்காரு, இந்த நாட்டில் வந்து அரசியல் சட்டத்தை நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு. 400 சீட் எங்களுக்கு கொடுங்க அரசியல் சட்டம் மாற்றுறதுக்குன்னு அவன் பேசுகிறானே. இப்போ வந்தால் அரசியல் சட்டமும் இருக்காது, இடஒதுக்கீடும் இருக்காது, தேர்தலும் இருக்காதுன்றதா யதார்த்தம்.
ஓகே, இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா சூரத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு பிஜேபியோட அண்ணா போஸ்டா ஜெயிச்சிருக்காரு. அது உச்சநீதிமன்றத்துக்கு விசாரணை போயிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 3 பேர் தலைமை நீதிபதிகள் உட்பட எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அது எப்படி நோட்டாங்கிற ஒரு ஆப்ஷன் கூட இல்லாமல் நீங்கள் வெற்றி அடைய போச்சுன்னு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது இன்னொரு குஜராத் மாடல் தான் போல.
குஜராத்
குஜராத் மாடல் நம்மளை வந்து ஏமாத்துனாங்க. இன்னொரு குஜராத் ஃப்ராடு மாடல் வந்து சூரத்துலேருந்து வந்திருக்கு. சூரத் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து முகேஷ் தலால்னு ஒருத்தர் பிஜேபிக்காரர் போடுறாரு கேண்டிடேட்டு, காங்கிரஸ்லேருந்து ஒரு கேண்டிடேட், இன்னும் சுயேட்சைகள் வந்து இருக்கிறாங்க. இது காங்கிரஸ் கேண்டிடேட்டை இவங்க மிரட்டி முன்கூட்டியே அல்லது பணம் கொடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வேட்பாளர் படிவத்திலே தவறான சரியாக சில விவரங்களை பூர்த்தி செய்யாமட்டு திட்டமிட்டு வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. இதுவே தேர்தல் ஜனநாயகத்தில் பச்சை அயோக்கியத்தனம். அவர்கள் பயந்துட்டாங்க, அவர்கள் கோழைகள், தேர்தலில் வந்து நின்று ஜெயிக்க வந்து முடியாத கோழைகள் அப்படின்றத வந்து அது வந்து காட்டுது. இப்போ பிஜேபி பயத்தில் என்னென்னமோ வேலையை செய்கிறாங்க. அதில் முதல் வேலையாக வந்து சூரத்தில் வந்து காங்கிரஸ் வேட்பாளரை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி அல்லது மிரட்டி போட்டியிலேருந்து வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. சரி, காங்கிரஸ்காரர் போயிட்டாலும் சுயேட்சைக்காரன் எதுக்கு வாபஸ் வாங்க சொல்ல? எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க வேண்டியதானே?
ஆமா, 7 பேரை வாபஸ் வாங்க.
சுயேட்சை 7 பேரையும் நீ காசு கொடுத்தோ மிரட்டியோ வாபஸ் வாங்க வச்சிருக்கிற. சரி, அதை தாண்டி ஒரு பிரச்சனை, அது சங்கிகளுக்கு அறிவில்லைன்றதுக்கு உதாரணம் வந்து அதை தாண்டி ஒரு பிரச்சனை. இப்போ நோட்டான்னு ஒன்று இருக்குது, நன் ஆஃப் the above, இவங்க யாருக்கும் வாக்களிக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றது.
ஆமா.
இப்போ வந்து எல்லா கட்சியும் மோசமான கேண்டிடேட்டை நிறுத்தணுவீங்க. ஒருத்தர் மேலே கொலை கேஸு, ரேப் கேஸு இப்படி இருக்குது, பெரிய கிரிமினல், பெரிய கட்சியெல்லாம் அப்படி நிறுத்துறாங்க. இப்போ மக்களுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்ற ஒரு கேள்வி வருகிற போது தான் மக்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கு நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் வந்து உருவாக்குனாங்க. உச்சநீதிமன்றம் அந்த ஆப்ஷன் வந்து உச்சநீதிமன்றத்தின் நெருக்கடினால தான் அதை கொண்டு வந்தாங்க.
ஓ
உச்சநீதிமன்றம் இந்த ஆப்ஷனுக்கு வந்து சொல்கிற போது, இந்த ஒரு வாய்ப்பு அப்படி இருக்கிற போது தேர்தலில் சரியான கேண்டிடேட்டை கட்சிகள் நிறுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு முறையாக தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து சொன்னாங்க.
ஓ முக்கியமான.
2013 வந்த தீர்ப்பில் negative voting will lead to a systematic change in polls and political parties will be forced to project clean candidates. If the right to vote is a statutory right, then the right to reject a candidate is a fundamental right of speech and expression under the Constitution. ஓட்டு போடுறது சட்டப்படியான உரிமைனா நிராகரிக்கிறதும் அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமை.
ஓ
ஒருத்தர் ஓட்டு போட உரிமை இருக்கிற போது எல்லாரையும் நிராகரிப்பதற்கான உரிமை வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது வந்து சரியான வேட்பாளர்கள் வந்து கட்சிகள் நிறுத்துவதற்கான அடிப்படை வந்து இருக்கணும்.
வருவாங்க.
2013 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதை ஒட்டி தான் நோட்டா வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ சூரத்தில் உள்ள பிரச்சனை வந்து நோட்டாவில் நீங்கள் பல இடங்களில் குஜராத்ல எல்லாம் 1%லேருந்து 3% வரை ஓட்டு வாங்கியிருக்காங்க. பல இடத்துல அப்படி ஓட்டு வாங்கியிருக்கு.
ம் ம்
அப்போ நிறைய ஓட்டு இப்போ வந்து உங்களுக்கு 50% ஓட்டு நோட்டாவில் வந்துச்சு அப்படின்னா கேண்டிடேட்டுகள் அது கீழே வாங்கினாங்கன்னு வைங்க, என்ன நிலை அப்படின்ற ஒரு சிக்கல் வந்து வந்து போகுது.
ஓகே.
அப்போ அந்த தொகுதியில் இருக்க அதிகபட்ச வாக்காளர்கள் இவங்க எல்லாத்தையும் நிராகரிக்கிறாங்க. அப்போ என்ன செய்யறது அப்படின்னா இதுவரை உள்ள நிலைமை வந்து அந்த நோட்டாவுக்கு அடுத்து இருக்கவங்களை எண்ணி அறிவிச்சிருவாங்க அப்படின்றதான் இதுவரை உள்ள நிலையாக வந்து தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அதில் ஒரு கிளாரிட்டி கிடையாது. இப்போ அதை எதிர்த்து தான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்போ ஒரு தேர்தலில் வந்து 50% ஓட்டு வந்து பதிவாகுது. இதில் நோட்டாவுக்கு வந்து ஒரு 30%, மற்றவங்களுக்கு 20% ஓட்டு வருது அப்படின்னா பெரும்பான்மை வாக்காளர்கள் வந்து நிராகரிச்சிருக்காங்கன்னா அந்த தேர்தலின் நிலை என்ன அப்படின்னா மறு தேர்தல் நடத்த உத்தரவு போடணும்.
ம்
ஏன்னா எல்லா வேட்பாளரும் நாங்கள் நிராகரிக்கிறோம்.
ஓ ம் ம்
அப்போ இருக்கிற கேண்டிடேட் எல்லாமே சரியில்லை. அப்போ கட்சிகளுக்கு அதை வந்து சொல்கிறாங்க. அப்போ சரியான கேண்டிடேட்டை போடுன்னு ஒரு செய்தியை மக்கள் வந்து நோட்டோ வடிவில் வந்து சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அப்படி சொல்கிற போது நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டு மறுதேர்தல் நடத்த உத்தரவு போடணும் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ப்ரேயர்.
ஓகே.
ரெண்டாவது, இந்த கேண்டிடேட் எல்லாம் நின்றுருக்காங்கல்ல, இவன்லாம் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனவன்னு அறிவிச்சிடணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து நோட்டீஸ் ஆர்டர் ஆயிருக்குது. அந்த வழக்கில் வந்து நீதிபதிகள் வந்து இந்த கேண்டிடேட்டை வந்து அந்த எல்லா கேண்டிடேட்டையும் நிராகரிக்கிறாங்க. அந்த வேட்பாளர்களை வந்து இனிமேல் தேர்தலில் வந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து அது எப்படி செய்ய முடியும்? அது அவங்களுக்கு உரிமை வந்து இருக்குது. ரெண்டாவது, அதை பாராளுமன்றம் தான் முடிவு பண்ணணும். ஆனால் மறுதேர்தல் அப்படின்றத வந்து நாங்கள் வந்து அந்த அந்த கோரிக்கையை வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லிட்டோம், நாங்கள் பரிசீலித்து அதில் தீர்ப்பு சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
செய்ய முடியுங்களா? ம் ம்
இப்போ பிஜேபி பண்ண ஒரு ஃப்ராடு வேலை இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் அம்பலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷன்ற நிறுவனம் எப்படி அயோக்கியத்தனமாக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் சூரத் பிஜேபி கேண்டிடேட். நான் என்ன சொல்கிறேன், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்னா நேர்மையான சுதந்திரமான தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையத்தோட அடிப்படை கடமை.
ம்.
அப்போ அங்கே கேண்டிடேட்டை மிரட்டுறாங்களா, ஏன் எல்லாரையும் வாபஸ் வாங்க வைக்கிறாங்க அப்படின்றத விசாரணை பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா
இப்போ சுயேட்சை வேட்பாளர் எல்லார்ட்டையும் போய் பிஜேபி பேசினாங்களா? அவங்க சுயமோட்டாக அந்த கேஸ் எடுத்து பிஜேபி மிரட்டினாங்களா, நெருக்கடி பண்ணாங்களா, பணம் கொடுத்தாங்களா, அந்த கேண்டிடேட்டோட நம்பர் என்ன, பிஜேபிக்காரங்க யாரும் போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, இதெல்லாம் விசாரிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், சுதந்திரமான தேர்தல் நடத்துறதுன்னா இந்த ஜனநாயகத்தில் எல்லாரும் வந்து நிற்கிறது, ஒரு பெரிய கட்சிகளுக்கு எதிராக சின்ன ஆட்கள் கூட நிற்கிறத உத்தரவாதம் செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு. ஆனால் அவன் எதையும் பார்க்காம நோட்டான்னு ஒன்று இருக்கு, இப்போ நோட்டாவுக்கும் பிஜேபிக்கும் போட்டி அப்படின்ற முறையில் வச்சு மக்கள் நிராகரிக்கிறாங்களா? மக்களோட ரைட் டு ரிஜெக்ட், ஒரு வேட்பாளரை நிராகரிப்பதற்கான உரிமை மக்களுக்கு இருக்கு. அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
ஓகே.
அப்போ அந்த உரிமையை வந்து மக்கள் பயன்படுத்துவதை எலெக்ஷன் கமிஷன் எப்படி தடுக்க முடியும்? நீ எப்படி அவன் ஜெயிச்சான்னு நீ கொடுத்த சான்றிதழ் எப்படி கொடுத்த?
அப்படி கேட்டிருக்காங்க.
உடனே வந்து நீ அவங்க உடனே கொடுத்துட்டான். பிஜேபி முதல் வெற்றியை துவங்கியதுன்னு உடனே போட்டாங்க எல்லாரும் ஊடகங்கள்ல.
ம்
முதல் வெற்றி எப்படியா சொல்ல முடியும்? நோட்டா இருக்குல்ல, நோட்டாவும் வாபஸ் வாங்கிருச்சா சொல்லு.
ம் ம்.
பிஜேபிக்காரன் அதை கூட யாராவது செட் பண்ணி நோட்டாவே இங்கே வாபஸ் வாங்கிருச்சு அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. அவங்க அது மாதிரி இன்னைக்கு தோல்வி பயத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ற நிறுவனம் வந்து எப்படி பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குன்னு மக்களை நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஃப்ராடு நடந்தால் மக்கள் எல்லாம் நம்ம வீதிக்கு வந்து வரணும். வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனை சட்டையை பிடிச்சி இழுத்தா தான் ஒரு பிரச்சனைன்றது வந்து சரியான தேர்தல்ன்றது வந்து நமக்கு ஒரு சரியான தேர்தல் முடிவுகள்ன்றது வரும், இல்லை மறுதேர்தலாவது நடக்கும். அதனால் எல்லாத்தையும் மக்கள் தான் கண்காணிக்கணும். மக்கள் தான் விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் இந்த கும்பல்கிட்ட நாட்டை மக்களை காப்பாற்ற முடியும்.
நன்றி சார்.